Hello friends, welcome to Ashukutty vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய தம்ப்நெயிலை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நான் ஒரு ஹெல்த்தியான நட்ஸ் லட்டு தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் பொட்டுக்கடலையை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனை வச்சு ரொம்பவே மைல்டான ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுபடுங்க. ஏன்னா ரொம்பவே தீ அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் வந்து மைல்டான ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு கைப்பிடி பாதாம், இல்லை உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா குவான்டிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி இப்படி இந்த ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் உருண்டையாச்சும் வரும். ஸோ அதனால் நான் இப்படி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து கருப்பு திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் எதுவுமே நான் போடாகவேன். சப்போஸ் தேவைப்பட்டால் ஒரு டூ ஸ்பூன் மட்டும் சர்க்கரை போட்டுக்கலான்னு இருக்கேன். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் வந்து பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பேரிச்சம்பழமே போட்டுக்கலாம். நான் எதுக்கு இதில் பிளாக் கிரேப்ஸ் யூஸ் பண்ணேன்னா என்னோடய பேபிக்கு வந்து டூ இயர்ஸ் தான் ஆகுது. ஸோ அவங்க வந்து டேரெக்டாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு அதில் இருக்கிறதும் தெரியாது. ஸோ அதனால் சாப்பிட்ருவாங்கன்றதுக்காக அப்படி போட்டு கொடுக்குறேன். இப்போ மிக்சியில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் எதுக்காகனா இந்த மாவை வந்து நெய்யில் போட்டு பிசைஞ்சு எடுக்கும்போது தான் அந்த சூட்டோட சூட்டாக அதில் வந்து உருண்டை பிடிக்க முடியும். ஸோ அதுக்காக நான் ஒரு பேனில் வந்து நெய்யை ஊற்றி அந்த அரைச்சி வச்ச மாவை போட்டு லைட்டாக வந்து க கரண்டியால் கலரிட்டே இருக்கணும். ஸோ ஏன்னா அந்த சூட்டோட சூட்டாக பிசையும் போது நல்லாவே உருண்டை ஆகிடும், பிரேக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக இப்போ நீங்கள் கரண்டி வச்சு இப்படி அழுத்திக்கோங்க. அழுத்தும் போது அந்த கட்டி கட்டியாக இருக்குல்ல அது எல்லாமே கரைஞ்சிரும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, கையில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் தடவிக்கோங்க. ஆயிலோ இல்லை கீயோ தடவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆறுனதும் ஒரு கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்கள் கிட்ஸ் எப்பப்பெல்லாம் கேட்குறாங்களோ அப்பப்பெல்லாம் கொடுக்கலாம். அதாவது ஸ்நாக்ஸ் டைமில் கொடுங்க. ஆயில் ஃபுட் ஐட்டம்லாம் கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுங்க. ரொம்பவே ஹெ நல்லது. உங்கள் கிட்ஸோட கிட்ஸ் மட்டும் இல்லை பெரியவங்களும் சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப்.